இருக்கேன்.
ஓகேங்க. எனி எனி
என் ஃபேமிலியோட சேஃப்டிக்கு நீங்கள் வாய்ஸ் வார்த்தை வார்த்தைகளில் சொல்கிறது எனக்கு பத்தாது, எனக்கு ரிட்டர்னாக வேணும். ஏன்னா என்னோட ஃபோட்டோஸ் என்னோட இது எல்லாமே நீங்கள் பேக்கப்பில் வச்சுருக்கீங்கன்னா எனக்கு ரிட்டர்னில் வேணும் கண்டிப்பாக.
சார் பிரதர், நீங்க நீங்க உங்களோட கற்பனைக்கெல்லாம் நம்ம வந்து பதில் சொல்ல முடியாது
பிரதர் நீங்கள் வாயில் வாய்ஸ்லேயே சொல்லியிருக்கீங்க பிரதர் என்கிட்ட.
பிரதர். பிரதர் ஒரு நிமிஷம், நான் உங்களுக்கு உங்களுக்கு தெள்ள தெளிவா நீங்க நீங்க வந்து அஜித் விஜய்னு சொல்லிக்கிட்டு அசிங்க அசிங்கமா ஒருத்தரை பேசுறதும், ஒரு ஒரு ஐம்பது வயசுக்கு மேல, இல்ல ஒரு நிமிஷம் நான் சொல்லி முடிச்சிடறேங்க.
ம் ம் அது நான் இல்லையே. ஆ
ஐம்பது வயசுக்கு மேல ஒரு ஒருத்தர் வந்து மனம் திருந்தி ஓகே என்ன இது தவறு அப்படிங்கறத அவர் புரிஞ்சுக்கிட்டு பேசுறத அவரை குடியாரன் என்ன வேணாலும் வந்து பேச முடியும் அப்படின்னு நீங்க பேசுறதும், இதனால ஓ இவங்க என்ன வேணாலும் பேசுறாங்க ஆனா வந்து எதிர்த்தரப்பு எந்த ஆக்ஷனுமே எடுக்க மாட்டேற அப்படின்னு சொல்லிட்டு அவங்க என்ன வேணாலும் எழுதுறதும்.
ம் ம் அதாவது அந்த ஐம்பத்தி நாலு வயசு நபர், அந்த ஐம்பத்தி நாலு வயசு நபர் மைவித்திரி மெம்பரா இருந்தாரா?
பிரதர் நான் சொல்லி முடிச்சிடறேன் பிரதர், நான் சொல்லி முடிச்சிடறேங்க, ஒரு நிமிஷம் பிரதர், நான் சொல்லி முடிச்சிடறேங்க.
சரி சொல்லி முடிங்க.
ஓகேங்களாங்க? நீங்க என்ன வேணாலும் பேசுறதும் இதை பார்த்துக்கிட்டு இன்னும் நாலு பேர் வந்து எங்களை என்ன வேணாலும் பேசணும்னா நாங்க ஆக்ஷன் எடுக்காம இருக்க மாட்டோம்.
ம் சரி.
ஓகேங்களாங்க? இது நீங்கன்ட்டு இல்லை, ஓகேங்களாங்க?
ம் ம்
மித்த வேற யாரா வேணாலும் இருக்கட்டும், நாங்க ஆக்ஷன் எடுக்காம இருக்கவே மாட்டோம்.
ம் ம்
புரிஞ்சுக்கோங்க. நாங்க வந்து ஏன்னா இதனால நீங்க பர்சனலா நீங்க எதுவுமே சந்திக்கல, பட் ஆனா நாங்க பர்சனலா we have been attacked so much.
நான் பர்சனலா யாரையுமே அட்டாக் பண்ணல.
ஓகேங்களாங்க?
ஆனா என் பர்சனல் டேட்டா உங்ககிட்ட இருக்கு.
நீ நீ இல்ல இல்ல ஒரு நிமிஷம், நீ நீங்க நீங்க அப்படி உங்க உங்க இதுபடி நீங்க வந்து அப்படி நினைச்சுக்கிறீங்க. நீங்க வந்து அஜித் விஜய்னு சொல்லிட்டு, நீங்க வந்து ரமேஷ் சுரேஷ்னு சொல்லிட்டு நீங்க பேசுறதுனால அதை நாங்க வேடிக்கை பார்க்கும்போது என்ன நடக்குது அப்படின்னா,
ம் ஏங்க ரமேஷ் அண்ணனுக்கும் உங்களுக்கு என்னங்க சம்பந்தம்?
அது அது வந்து இல்ல எங்களுக்கும் இல்ல நாங்க எடுத்திருக்க கேஸ் எதுங்க
அது சொல்லுங்க, ரமேஷ் அண்ணனுக்கும் உங்களுக்கு என்ன சம்பந்தம்? ரமேஷ் அண்ணனுக்கும் உங்களுக்கு என்ன சம்பந்தம்? பிபிஎம் ரமேஷ் அவருக்கும் உங்களுக்கு என்ன சம்பந்தம்?
அது உங்களுக்கு அது சம்மந்தம் இல்லை. நீங்க நீ நீங்க அப்படி நீங்க நினைக்கிறீங்க இல்லைங்க? ஓகேங்களாங்க?
நான் நினைக்கிறேன்றது இல்லைங்க. அப்போ உங்களுக்கும் அவருக்கும் கிளியரா ஒரு சம்பந்தம் இருக்குன்றீங்களா? நீங்க சொல்லி தான் அவர் பேசிட்டு இருக்காரா?
என்ன என்ன சம்மந்தம் என்ன சம்மந்தம் இருக்குதுங்க? இல்ல ஒரு நிமிஷம், என்ன சம்மந்தம் இருக்குதுங்க
அப்ப நீங்க சொல்லுங்க, என்ன சம்பந்தம்னு கேட்டா சம்பந்தம் இல்லைன்னு நினைக்கிறீங்களான்னு கேக்குறீங்க. என்ன சம்பந்தம்னு கேட்டா என்ன சம்பந்தம்னு சொல்லுங்க, என்னையே கேக்குறீங்க.
பிரதர்? பிரதர் ஒரு நிமிஷங்க.
அதையும்
என்ன வய என்ன வயசாகுதுங்க? இருபத்தாறு வயசு இருபத்தேழு வயசு ஆகுதுங்களா உங்களுக்கு?
பிரதர் நான் எத்தனை வாட்டி பிரதர் சொல்றது? இருபத்தி எட்டு பிரதர், டுவெண்ட்டி எயிட்.
இருபத்தெட்டு வயசு ஆகுதுங்க. பேசிக்ஸ் நாங்க சொல்றது புரியுதா புரியலீங்களா?
ஆ பேசிக்ஸ் எல்லாம் புரியுது பிரதர்.
என்ன அஜித் அஜித் விஜய்னு சொல்லி ஒரு நிமிஷங்க ஒரு நிமிஷம்.
பேசிக்ஸ் தாண்டி எனக்கு புரியாத விஷயம் என்னது?
அஜித் விஜய்னு நீங்க வந்து பேசுனது வந்து அவங்க வந்து பேசுனது வந்து எங்களுக்கும் எதுவும் சம்மந்தமே இல்லைங்கிறீங்களா?
ம் உங்களுக்கும் அதுக்கு சம்மந்தம் இருக்குல்ல? நீங்க அதை லீகலா ஆக்ஷன் எடுக்க போறீங்கல்ல?
இது நீங்க நீங்க பாக்குறீங்க இல்லைங்க.
எடுங்க.
அதே மாதிரி இந்த ரமேஷ் சுரேஷ் நீங்க வந்து பேசியிருக்கீங்க இல்லைங்க.
ம் ஆமாங்க.
ஆ அது வந்து மைவே திரியாட்ஸ்ல அவர் வந்து உறுப்பினர் தான்.
ம் ம் எங்க உறுப்பினர்?
ஓகேங்களாங்க? நாங்க பல ஒரு நிமிஷம், பல முறை நாங்க லைவ் லைவ்லயே சொல்லியிருக்கோம்.
நான் கலாய்ச்சிக்கிறோம். ம்
அவர் டீசென்ட் ஃபெல்லோ.
ம்
நான் ஒரு நாற்பது நாற்பது நிமிஷம் அவர்கிட்ட வந்து நான் பேசியிருக்கேன்.
ம்
எப்ப நான் ஜூன் மாசமும் மே மாசமும் நான் வந்து பேசினது. அதுக்கப்புறம் வந்து அவரு ஏதோ டைம் சொல்லியிருந்தாரு.
ம்
அதுக்கப்புறம் போடலைன்னா நாங்களே ஸ்டெப் எடுப்போம்னு சொல்லியிருந்தாரு. இப்ப அதுக்கப்புறம் அஞ்சு மாசம் கழிச்சு அவர் வந்து பேசுறாரு, அவர் வந்து இதுன்னு சொல்லிட்டு அவரை அட்டாக் பண்றாங்கிற பேர்ல மைவீத்திராட்டுக்கு எதிரா, அதாவது நான் சொல்றது இது விழிப்புணர்வு ஏற்படுத்துறாங்க பாத்தீங்களா, இது தவறு, இது மோசடி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மேல எல்லாம் நீங்க அட்டாக் பண்ணும்போது, ஒரு நிமிஷம் கேளுங்க கேளுங்க, நல்லா புரிஞ்சுக்கோங்க, புரியறதுக்காக நான் பேசுறேன், ஓகேங்களா?
ம் ம் மோசடின்னு நிரூபிக்கட்டும். திரும்பவும். ம் ம்
நீங்க பேசும்போது என்ன ஆயிடுது அப்படின்னா, ஓ இவங்க மேல இப்படி வந்து எல்லாம் பேசுனா எதுவும் வந்து நடக்க மாட்டேது, அப்ப நம்ம என்ன வேணாலும் பேசலாம், கருத்து சுதந்திரம்ங்கிறது இது கிடையாதுங்க, இது கிடையாதுங்க, ஓகேங்களாங்க? அப்படிங்கும்போது உங்களை பார்த்துட்டு இன்னொரு ரெண்டு ஸ்டெப், நீங்க ஒரு ஸ்டெப் போறீங்கன்னா அதுக்கு மேல ரெண்டு ஸ்டெப் இன்னொருத்தன் போறான், அதை பார்த்துட்டு இன்னொரு ரெண்டு ஸ்டெப் இன்னொருத்தன் போறான்.
ஆ இப்ப வரீங்க பாருங்க பாயிண்ட்டுக்கு. இதைத்தான் நானும் சொல்றேன்.
ஆ
நீங்க வந்துட்டு நீங்க என்ன வேணா இந்த கம்பெனி பத்தி பேசலாம், இந்த கம்பெனி ஒரு ஃப்ராடு கம்பெனி, இந்த கம்பெனி ஒரு ஃபேக்கு, இந்த கம்பெனில வந்துட்டு காசை போட்டா ஏமாந்துருவீங்க, இந்த கம்பெனில காசு தான் போட்டுருக்காங்கன்னு சொல்லிட்டு நீங்க பாட்டுன்னு பேசினே இருக்கிறீங்க.
ம் ஆ ஆ ஆ ஆ ஆ
அதை கேட்டுட்டு எத்தனை பேர் ஆரம்பிச்சு அவன் இஷ்டத்துக்கு அவன் அவன் வாய்க்கு பேசினே இருக்கிறானுங்க.
ஆ ஆ ஆ ஆ அதுதான் அதுதான் இல்ல அதுல டிஃபரன்ஸ் இல்ல இல்லைங்க, அதுல இல்ல இல்ல இல்லைங்க, அதுல இல்ல இல்ல பிரதர் பிரதர் நீங்க சொல்றது புரியுது, நீ நீங்க சொல்றது
அதெல்லாம் எவ்வளவு தப்பா இருக்கு? இல்ல அதெல்லாம் எவ்வளவு தப்பா இருக்கு சொல்லுங்க. நாங்க எங்க கம்பெனி உள்ள என்ன இருக்குன்னு எங்களுக்கு தான் தெரியும். ஆ இல்ல பிரதர், நீங்க ஒரு சமூக ஆர்வலர் நீங்க சொல்லிட்டு நீங்க கம்ப்ளைண்ட் கொடுத்தீங்க, உங்களை விட்டாச்சு, ஓகேவா?
ம் ம் ம்
கூட இருந்துகிட்டு வந்துட்டு முதுகுல குத்துற ஒருத்தனை எப்படி மன்னிக்க சொல்றீங்க?
ம் ம் இல்ல இப்ப இல்ல ஒரு நிமிஷம்.
அதுவும் நீங்க சொல்றீங்க அவர் திருந்திட்டாருன்னு. எப்ப திருந்திருக்காரு?
ஆ
நாலரை லட்சம் எடுத்ததுக்கு அப்புறம் திருந்திருக்காரு.
ஓகே
அவரோட அவரோட ஸ்கிரீன்ஷாட்டும் என்கிட்ட இருக்கு, அதெல்லாம் பார்த்துட்டேன்.
ஓகே
அதுக்கப்புறம் இல்லாம அவர் ஒரு சேனலையும் போய் வெரிஃபை பண்ணேன்.
ஓகே
சேனல்ல ஐயாயிரம் சப்ஸ்கிரைபருக்கு மேல வச்சிருக்க அந்த சேனலை ஏன் அதுல போயிட்டு நெகட்டிவா வீடியோ போடல?
ம் ம் ம்
கேட்டீங்களா அவரை? ஏன் புதுசா சேனல் உங்க வீடியோ போட்டுன்னு இருக்காரு?
ஆ ஆ இல்லைங்க, அது அது இல்லை ஒரு நிமிஷம், இல்லை ஒரு நிமிஷம், இது இது ஒரு நிமிஷம் நீங்க புரிஞ்சுக்கோங்க.
அது போய் சொல்லி சொல்லுங்க அவரை. நான் அதை அந்த வீடியோ லைவ்ல கேட்டிருக்கேன்ல.
இப்போ நீங்க கரெக்டான லைனுக்கு வரீங்க, நீங்க பர்ஃபெக்டான லைனுக்கு வர்றீங்க.
ஆ கரெக்டா. ஆ அதான் நான் கரெக்டா தான் கேட்பேன், நான் தப்பாலாம் கேட்க மாட்டேன். ஏன்னா எனக்கு பாயிண்ட் கரெக்டா இருக்கணும்.
ஆ கேளுங்க கேளுங்க பிரதர் பிரதர் முடிச்சிட்டீங்க இல்ல இல்ல ஒரு நிமிஷம், முடிச்சிட்டீங்க இல்லைங்க.
இல்லைன்னா வந்துட்டு பிரதர் நம்ம ரெண்டு பேரும் ஒரு வாக்குவாதத்துல இருக்கோம். நான் முடிக்கவே இல்லை பிரதர், நான் இன்னும் முடிக்கவே இல்லை.
சரி சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க
நீங்க என்ன நடுவில் ஒரு சில பாயிண்ட்ஸ்லாம் விட வச்சிட்டீங்க, அதனால வந்து
சொல்லுங்க சொல்லுங்க.
ஓகே. அதாவது என்னன்னா இந்த இந்த நபர் வந்து பாத்தீங்கன்னா ஆரம்பத்துல அளவு சேர்த்து விட்டுட்டு எல்லா பெனிஃபிட்ஸையும் எடுத்துட்டு சேஃப் ஆனதுக்கு அப்புறம் இப்போ வந்து கம்பெனி கெட்டதுன்னு சொல்லிட்டு பேசிட்டு இருக்காரு. அதுவும் இல்லாம ஆரம்பத்துல இருந்தே வந்துட்டு இந்த கம்பெனில கெட்டது எதுவும் நடக்கலன்றது ஆரம்பத்துல இருந்து இருக்க எங்களுக்கும் தெரியும், அவருக்கும் தெரியும்.
ம் ம் ம்
அவர் நடுவு எங்கேயோ ட்ராக் மாறி இருக்காருன்னு மட்டும் எங்களுக்கு நல்லா புரியுது. ஆனா அந்த பாயிண்ட் எல்லாமே வந்துட்டு நாங்க எங்க இருந்து பேசுறோமோ அவர்கிட்ட நான் பேசிக்கிறேன்.
ம் ம்
ஏன்னா அவர் கம்பெனியோட மெம்பரு, அவருக்கு இதுல என்ன பாதிப்பு வரும்ன்றது அவருக்கு நல்லாவே தெரியும்.
ம்
தெரிஞ்சுதான் பண்ணிட்டு இருக்காரா, தெரிஞ்சு அவர் பண்றதை எக்ஸ்பிளைன் பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, அதை சொல்லி கொடுத்துக்கலாம்.
ம் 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 ம்.
பட் இங்க வந்துட்டு என்னன்னா அவரு ஒரு அந்த ஐயாயிரம் சப்ஸ்கிரைபர் இருக்கு அந்த சேனல்ல ஏன் போடாம புதுசா ஒரு சேனல் ஓப்பன் பண்ணி அதுல ஏன் நெகட்டிவா போட்டுட்டு இருக்காரு? ஏன் அந்த ஃபாலோவர்ஸ் எல்லாம் வந்துட்டு உண்மை தெரியக்கூடாது? அந்த ஐயாயிரம் பேர் இல்லையா? அவருக்கு சேனல் இல்லாம இருந்தா பரவாயில்ல, திரும்ப புதுசா கிரியேட் பண்ணி எதுக்கு போட்டுட்டு இருக்காரு அவரு?
அப்ப அது ஃபேக்கு தானே, அப்ப அது ஏமாத்தான முயற்சி பண்றாரு, அப்ப நான் பேசுவேன். நீ அவர் அதே சேனல்லே போட்டிருந்தாலும் நான் இந்த பாயிண்ட்டை பேசியிருக்க முடியாது, கரெக்ட் தானே? அவர் அந்த பாயிண்ட்டை சொல்லியிருந்தானே நான் இதை பேசியிருக்க முடியாது தானே? ஆனா அவர் அப்படி பேசல, புதுசா ஒண்ணு கிரியேட் பண்ணி போயிட்டு இருக்காரு.
பிரதர் பிரதர் நீ நீங்க நாங்க ஒண்ணு சொல்றோம், நீங்க சம்பந்தம் இல்லாம ஒண்ணு பேசுறீங்க.
ம் என்ன பிரதர் சொல்லிருக்கீங்க?
நீங்க நாங்க சொல்றது உங்களுக்கு புரியுதுங்களா? நீங்க இப்போ நிறைய பேர் வந்து இது போடுறாங்க, அது பேர் என்ன, இந்த இந்த கம்பெனி வந்து நல்ல கம்பெனி அப்படின்னு சொல்லிட்டு போடுறாங்க, எக்கச்சக்கமான பேர் போடுறாங்க.
ம் ம்
ஓகேங்களாங்க? அவங்க யாரையுமே நாங்க வந்து ஏ நீ இப்ப நீ பண்ணிட்டு இருக்கிறது தப்பு அப்படிங்கிறது நாங்க வந்து சொல்றது கிடையாது.
ம்
ஓகேங்களா? அவங்களுக்கு கருத்துரிமை இருக்கு.
ம்
ஆனா எங்க லிமிட் கிராஸ் பண்ணப்படுதோ அங்க மட்டும்தான் சொல்றோம். நான் வந்து இந்த எம்ஹெச்ஐ கிட்டேயே வந்து ஒரு அஞ்சு மாசம் நான் சொல்லியிருப்பேன். முதல் எடுத்துனையுமே வந்து என்னை பத்தி போடும்போது நான் டிஃபமேஷன் நோட்டீஸ் நான் வந்து போடுறேன் அவங்ககிட்ட. அவன் வந்து இல்லைன்னா நான் இது பண்ண மாட்டேன் அப்படின்னு மன்னிப்பு கடிதம் எழுதுறாரு. அப்ப அப்ப உடனடியா நான் என்ன பண்ணிடுறேன் அப்படின்னா, ஓகேப்பா நீ உனக்கு புரிஞ்சிருச்சு அப்படின்னா ஓகே, உன் மேல நாங்க ஆக்ஷன் எடுக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லி விலகிறோம்.
ம்
ஓகேங்களா? அதுக்கப்புறம் அவர் வந்து அதுக்கப்புறம் ஒரு நூறு வீடியோ போட்டிருப்பாரு, நாங்க எதுவுமே சொல்ல கிடையாது.
ம்
ஓகேங்களா? என்னன்னைக்கு அவருக்கு இன்புட்ஸ் கொடுக்கணுமோ, அதாவது பாருப்பா நீ இது செய்யறது தப்பு, கான்சியஸா இருந்துக்கோ அப்படின்னு நாங்க வந்து சொல்றோம். ஓகேங்களா? இது பண்ண வேணாம், இது தவறா போய் முடியும். அவர் வந்து ரெண்டு மூணு விஷயங்கள் தொடர்ந்து வந்து பண்றாரு. ஒரு கமிட்டி ஃபார்ம் பண்றாரு, உங்களுக்குன்ட்டு ஒரு யூடியூப் அசோசியேஷன் வந்து ஃபார்ம் பண்றாரு.
பிரதர் அது வந்துட்டு என்னோடது, திரும்ப சொல்றேன், அது என்னோடது.
அதெல்லாம் பிரதர் நான் சொல்லி முடிச்சிடுறேன், நீங்க அதுக்குள்ள நீ எங்க எக்ஸ்பிளனேஷன் கொடுக்க வேணாம்.
ம்
அதுக்கெல்லாம் வந்து நீ நீ இன்னைக்கு வேணாலும் Moto Master தலைமையில ஒரு அசோசியேஷன் ஃபார்ம் பண்ணிக்கோங்க, எனக்கு ஒரு பிரச்சனையும் கிடையாது.
ம்
ஆனா பின்னாடி வந்து ஏதாவது பிரச்சனை வரக்கூடாது அப்படின்ட்டு நல்ல டேர்ம்ஸ் இருக்கும்போது நான் சொல்றதுதான் அது. ஓகேங்களா?
நான் அந்த கமிட்டி ஃபார்ம் பண்ணும்போதே வந்துட்டு நான் ஃபுல்லா வந்துட்டு ஒரு வீடியோவை ரெடி பண்ணி போட்டுட்டே ஃபார்ம் பண்றேன் இந்த ரவுண்டு, ஓகேவா? இப்போ ஆல்ரெடி இருந்த எல்லாமே வந்து போயிட்டாங்க எல்லாரும்.
சூப்பர். நீங்க நீங்க
ஏன்னா வந்துட்டு பிரச்சனை ஆகுது, ஹேக் பண்ணியிருக்காங்க தெரிஞ்ச உடனே வந்துட்டு பயப்பட ஆரம்பிச்சிட்டாங்க.
இல்ல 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 நீங்க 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 உறுதியா வந்து நீங்க வந்து Moto Master அசோசியேஷன் ஃபார்ம் பண்ணட்டும், ரொம்ப நல்லது நடக்கட்டும், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
நாங்களே அதை கழிச்சாச்சு. இப்போ நான் நான் தெளிவா டீட்டெயில்ஸை சொல்லி போடுறேன். ஏன்னா எனக்கு வந்துட்டு கம்பெனி மேல ஃபேக் அலிகேஷன்ஸ் வைக்கிறதோ இல்ல இங்க வந்துட்டு உதாரணமா வந்துட்டு தப்பு தப்பா வந்துட்டு உங்களை பேசுறதோ அது எங்க அசோசியேஷனோட எண்ணம் கிடையாது, ஓகேவா?
ம் இல்ல நீங்க வந்து இந்த நிறுவனத்துக்கு ஆதரவா பேசுறேன்னு சொல்லிட்டு ஒரு அசோசியேஷன் ஃபார்ம் பண்ணுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஃபார்ம் பண்ணுங்க.
ஆரம்பத்துல இருந்து இருக்காது, இதுக்கப்புறமும் இருக்காது. ம் பண்றேன் பண்றேன் பண்றேன்.
ஓகேங்களா?
ஓகே, நீங்க கண்டினியூ பண்ணுங்க, நீங்க கண்டினியூ பண்ணுங்க இப்போ.
ஆ ஆ ஆ ஆ அப்போ வந்து நாங்க அவங்க கிட்ட இந்த அட்வைசஸ் தான் கொடுக்குறோம், நீதிமன்றத்தை தவறா பேசுறாரு, இதெல்லாம் வந்து நீங்க பண்றது தப்பு, அதெல்லாம் வந்து பண்ணாதீங்க அப்படிங்கறத நாங்க வந்து சொல்றோம்.
ம் ம்
அப்பதான் வாக்குவாதம் ஆகுது. அதோட இது பண்ணிட்டு நம்ம விட்டுறோம். அந்த வாக்குவாதம் அவரும் பேசலாம், நம்மளும் பேசலாம், எங்கேயுமே நாங்க கெட்ட வார்த்தைகள் அந்த மாதிரி வந்து இது பேச கிடையாது.
ம் ம்
புரியுதுங்களா? ஆனா அதுக்கப்புறம் தான் வந்துட்டு லைவ்ல வந்துட்டு நான் எடுத்து குத்திடுவேன், சொறிடுவேன், ஓகேங்களா?
அவரோட லைவ் நானும் தான் பார்த்துட்டு இருந்தேன். என்கிட்டயே திரும்ப அதே கதையை விடாதீங்க, ஓகேவா? அவர் அவர் என்ன சொல்லியிருந்தாரு, வார்த்தையை கூரா சீவி வச்சிருக்கேன்னு சொல்றத நீங்க வார்த்தைன்றதே கட் பண்ணிட்டு இருக்கீங்க. அதையும் நான் பார்த்துட்டு தான் இருந்தேன்.
நான் கட் பண்ணிட்டுங்களா? இல்ல அந்த வீடியோ இன்னும் அது அந்த வீடியோ அழிஞ்சிருச்சுங்களா?
நான் நான் அதை பியூர் பண்ணி வீடியோ போட்டேனா
அந்த வீடியோ அழிஞ்சிருச்சுங்களா?
அதை தூக்கிக்கலாம். அந்த வீடியோவுக்கு நான் என்ன ரிப்ளை போட்டேனா?
பிரதர் பிரதர் என்னோட என்னோட கேள்வி அந்த வீடியோ அழிஞ்சிருச்சுங்களான்னு நான் கேட்கறேன்.
ரிப்ளை நான் கொடுத்தேனா? இல்ல பிரதர், அந்த வீடியோ அங்கேயே தானே இருக்கு.
இருக்குது இல்லைங்க? ஆ இருக்கு இல்லைங்க, நீங்க போய் பாருங்க.
ம்
நான் நாங்க திரும்பவும் இப்போ உங்ககிட்ட சொல்றது அதுதான், எல்லை மீறி போகும்போது தான் நாங்க வந்து ஸ்டெப் எடுக்கிறோம்.
ம்
நீங்க வந்து எல்லை மீறாதப்ப நாங்க ஸ்டெப் எடுக்கிறதே கிடையாது.
ம் ஆனா எனக்கு ஸ்டெப் எடுத்துட்டீங்களே, என்னோட பிரைவசி எப்படி நீங்க தொட்டீங்க?
உங்களுக்கு என்ன ஸ்டெப் எடுத்திருக்கிறோங்க?
எனக்கு இப்ப அதுதான் எனக்கு பயமே. ரெண்டு நாளா வந்துட்டு முழிச்சிட்டு இருக்கேன் நான், தெரியுமா? ஒழுங்கா தூக்கம் இல்ல.
உடனடியா உங்களுக்கு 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 அந்த ஒரு நிமிஷம், அந்த கேடி சத்யான்ற ஒரு பையன் பேசுறான்னு சொல்ற ஒரு நிமிஷம்.
ஏன் நீங்க நீங்க சொல்லிட்டீங்க பிரதர், நான் வந்துட்டு இந்த மாதிரி எடுக்க மாட்டேன்னு அப்படின்னு சொல்லிட்டீங்க, நான் வெளியே ரிலீஸ் பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டீங்க, ஓகே.
இல்ல இல்ல இல்லைங்க, இல்ல ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷங்க ஒரு நிமிஷம்.
ஆனா எடுக்கிறதுக்கு உங்களுக்கு யார் உரிமை கொடுத்ததுன்னு எனக்கு தெரியலையே.
கே கே கேடி சத்யாங்கிற ஒரு பையன் வந்து உங்க உங்களை பத்தி ஏதோ தப்பா பேசுறான்னு சொன்னா உடனடியா சட்ட ரீதியா நடவடிக்கை எடுங்க.
ம்
அதுக்கு நாங்களே சப்போர்ட் பண்றோம். அது பண்றது தவறு அப்படிங்கிறது நாங்க வந்து சொல்லியிருக்கிறோம்.
அது ஓகே, நீங்க அதை லைவ்ல போட்டு கூட நீங்க சொல்லிக்கங்க, எனக்கு அது இப்ப தேவையில்ல.
ஓகேங்களா? லைவ் லைவ் வந்து நான் வாரத்துக்கு ஒரு முறை தான்.
அவன்கிட்ட என்னை பத்தி எந்த டீட்டெயிலும் இல்ல.
நீங்க உங்களுக்காக நான் ஸ்பெஷலா வந்து டைம் ஒதுக்க முடியாதுங்க.
ஆனா அவன்கிட்ட என் டீட்டெயில் எதுவும் கிடையாது பிரதர், நல்லா புரிஞ்சுக்கங்க. அவன்கிட்ட என் டீட்டெயில் கிடையாது, நான் அவனை பாத்துக்கிறேன். ஆனா என் டீட்டெயில் எல்லாமே உங்ககிட்ட இருக்குன்றப்போ நான் யோசிக்கணும்.
ஆ இது நீங்க நீங்க இப்ப நீங்க சொல்றீங்க பாத்தீங்களா, நீங்க ஸ்டெப் எடுப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டுங்க.
ம் ஆமாங்க, இப்போ நான் சொல்றேங்க, எடுப்பேன்றதெல்லாம் லைவ்ல போட்டு சொல்லிட்டு இருக்கேன்.
நாங்க உறுதியா நாங்க உறுதியா நான் இன்னைக்கு உங்களுக்கு நான் சொல்றேங்க, உறுதியா நாங்க வந்து Moto Master மேலேயும் ஸ்டெப் எடுப்போம்.
ம் என்னென்ன எடுப்பீங்க?
அது இந்த வாரத்துல உங்களுக்கு நாங்க ஸ்டெப் எடுக்கிறோமா இல்ல ஒரு நிமிஷங்க, நாங்க ஸ்டெப் எடுக்கிறோம்னா ஒரு ஒருத்தருக்கும் என்ன நடக்குது அப்படிங்கறது இந்த வாரத்துல நீங்க தெரிஞ்சுக்குவீங்க, அது பாருங்க.
ம் சரி, அதான் என் டீட்டெயில்ஸ் எல்லாமே நீங்க எடுத்துட்டீங்க, அதனால தான் நீங்க எடுக்க போறீங்க.
ஓகேங்களா? நீ நீங்க அப்படி நீ நீங்க அசம்ஷன் உங்களோட அசம்ஷன்ஸ் இல்ல உங்க அவங்க அசம்ஷனுக்கு நாங்க வந்து வேலை செய்ய முடியாது இல்லைங்க.
என் பிரைவசி டச் பண்ணிட்டீங்கன்னு சொல்லிட்டு நான் இப்ப லைவ்ல சொன்னதுனால நீங்க என் மேல ஸ்டெப் எடுக்க போறீங்க, கரெக்டா?
உங்க உங்க அசம்ஷனுக்கே நாங்க வந்து நாங்க வந்து அதுக்கு பதில் சொல்ல மாட்டோங்க.
என் பிரைவசி நீங்க டச் பண்ணிட்டீங்கன்னு சொல்லிட்டு
நாங்க நீங்க உட்கார்ந்து நீங்க செய்யறத நாங்க வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்க மாட்டோம்.
என் பிரைவசி என் பிரைவசி என்னோட தனிப்பட்டது. அங்க இருக்க யாருக்குமே என்னோட ஃபோன் நம்பர் தெரியாது.
அதான் நீ நீ நாங்க வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்க மாட்டோம்னு நான் சொல்றேங்க.
ஆனா உங்களுக்கு என்னோட ஃபோன் நம்பர் தெரியும், ஆரம்பத்துல இருந்தே உங்களுக்கு என் ஃபோன் நம்பர் தெரியும்.
பிரதர் பிரதர்
ஆனா நீங்க வந்துட்டு என் ஒய்ஃபுக்கு ஃபோன் பண்ணி நீங்க பேசிருக்கீங்க.
பிரதர் உங்க நாங்க உங்க டேட்டா நாங்க எடுக்கும்போது நாங்க கண்டிப்பா எடுப்போம் பிரதர்.
எதுக்குங்க எடுத்தீங்க என் டேட்டாவை?
ரீசன் என்னன்னா நாங்க ஹேக் பண்ணி எல்லாம் எங்களுக்கு எடுக்கணும்னு அவசியம் கிடையாதுங்க. நீங்க பப்ளிக் ஃபோரம்ல நீங்க இருக்கிற நீங்க பப்ளிக் ஃபோரம்ல போட்டிருக்கிறத நாங்க எடுப்போங்க பிரதர்.
அப்புறம் எப்படிங்க உங்களுக்கு என் டேட்டா கிடைச்சி? என் ஒய்ஃபோட நம்பர் எப்படிங்க கிடைச்சிது? எதுலங்க பிரதர்?
நீங்க பப்ளிக் ஃபோரம்ல போட்டிருக்கிறத எடுப்போங்க பிரதர்.
பப்ளிக் ஃபோரம்ல எங்க என்னோட ஒய்ஃபோட டேட்டா இருக்கு?
நாங்க நாங்க இதை கோர்ட்லயே நாங்க நாங்க கோர்ட்லயே நாங்க சப்மிட் பண்ணுவோம் பிரதர்.
சப்மிட் பண்ணுங்க பிரதர். ஃபர்ஸ்ட் எனக்கு கொடுங்க.
ஆ முதல்ல முதல்ல உங்க உள்ள உங்க மேல நாங்க ஆக்ஷன் எடுத்துக்கிட்டு நீங்க கோர்ட்ல நீங்க நீங்க லீகல் ஆக்ஷன் எடுத்தீங்கன்னா நாங்க அதை சப்மிட்.
என் டேட்டா எடுத்திருக்கீங்க, அது எடுத்துன்னு போய் நீங்க கோர்ட்ல கொடுக்கறதுல அப்புறம் ஃபர்ஸ்ட் எனக்கு கொடுங்க.